இவங்களுக்கு பெரிய கம்பெடிஷனில் கலந்துக்க போகிறதா ஒரு நினப்பு ஒன்று இருக்கும். அந்த கம்பெடிஷனில் இவங்க தான் ஜெயிக்கணும், இவங்க தான் டாப் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் அவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு பேரும் இருக்குது, கைத்தேர்ந்த விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லி. இவங்க எந்த ஒரு சூழல்லையும் எப்படிப்பட்ட ஒரு என்வாயர்மெண்ட்லையும் இவங்க கண்ணுக்கு தெரிகிறதே மொத மொத குத்தம் தான். ஒரு பிழையான விஷயத்தை தான் அந்த இடத்துல அவங்க பார்ப்பாங்க, கண்டுபிடிப்பாங்க. இவங்களுக்கு யார் மனசு புண்பட்டாலும் அதை பற்றி கவலையே கிடையாது. யார் அதில் தோல்வி அடைஞ்சா என்ன, வெற்றி அடைஞ்சா என்ன, நான் தானே ஃபர்ஸ்ட், நான் தானே ஜெயிக்கணும். அப்போ என்ன செய்வாங்க, முத முத அந்த சந்தர்ப்பத்தில் அந்த என்வாயர்மெண்ட்டில் இவங்க குத்தம் ஒன்று தான் கண்டுபிடிப்பாங்க. இவங்களுக்கு எப்பயுமே ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட் தான் இருக்கும். இவங்களை சுற்றி உள்ளவங்க எல்லாருமே ஒரு டென்ஷனோட தான் இருப்பாங்க. சந்தோஷமான ஒரு சூழலில் இருக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு ஆள் நம்ம மத்தியில் இருந்தாங்களா இருந்தா, இவங்க வாரதா இருந்தாலும் ஐயோ இவர் வர போறாரா, வந்தோடனே ஏதாவது பிளேம் இல்லையா அவர் சொல்லுவார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த சூழல்ல இருக்கும். இவர் அந்த சூழலுக்கு வாரது மற்றவங்களுக்கு பிடிக்காது. இப்படிப்பட்ட ஒரு நபராக நம்ம வாழணுமாங்க? நம்ம போனாலே யாருக்காவது ப்ரெஷர் கூடுதா இருந்தா நம்ம ஏங்க வாழணும், நம்ம ஏங்க நெகட்டிவ் தாட்ஸோட இருக்கணும், இதை மாற்றிக்கணுமா இல்லையா? ஒரு பெரிய ஞானி ஒரு ஊரில் நிறைய பேர் நெகட்டிவாக இந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மனசை மாற்றணும், அவங்களோட பிரெயின் வாஷ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி அவர் போயிட்டு அவங்க மத்தியில் ஒரு சின்ன எக்ஸசைஸை செய்கிறாரு. இவர் எல்லாருக்கும் சரிவார மாதிரி அந்த அந்த இடத்துல போயிட்டு என்ன செய்கிறார் அப்படின்னா, பல கடதாசிகளை மடித்து மடித்து சின்னதாக எல்லார் கையிலையும் கிடைக்கிற மாதிரி கொடுக்குறாரு. கொஞ்ச நேரத்தில் சொல்கிறாரு, நான் சொல்லும் பொழுது அதை திறந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவர் ஆரம்பிக்கும் பொழுதே எல்லார்ட்டையும் சொல்கிறாரு, சரி இப்போ நீங்கள் எல்லாத்தையும் திறந்து பாருங்கன்னு. ஸோ எல்லாரும் திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்த்தா ஒரு பெரிய வெள்ளை கடதாசி. அந்த வெள்ளை கடதாசியில் ஒரு கருப்பு டாட் இருக்குது. ஸோ இந்த கருப்பு புள்ளியை பார்த்துட்டு எல்லாரும் அப்படியே அமைதியாக இருக்கிறாங்க. ஸோ இவர் அவங்கள பார்த்து கேட்குறாரு, நீங்கள் இப்போ இதில் என்னத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ அவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, இதில் ஒரு கருப்பு புள்ளி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் அவங்ககிட்ட கேட்குற கேள்வி என்னன்னா, இவ்வளவு பெரிய வெள்ளை கடதாசியில் உங்களுக்கு தெரிகிறது இந்த கருப்பு புள்ளி மட்டும்தானா அப்படின்னு. அவங்க அப்பையும் சொல்கிறாங்க ஆணித்தரமாக, ஆமாங்க எங்களுக்கு கருப்பு புள்ளி மட்டும்தான் தெரியுது அப்படின்னு. இவர் அதுக்கு பிரதி உத்தரமாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவ்வளவு பெரிய வெள்ளை பகுதி ஒன்று தெரியுதே, அதை பற்றி நீங்கள் யாருமே பேசலையே அப்படி. இந்த மாதிரி இவ்வளவு பெரிய வெள்ளை கடதாசியில் கூட அவ்வளோ பேருக்குமே தெரிஞ்சிருக்கிறது அந்த கருப்பு புள்ளி மட்டும்தான். நல்லா யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய வெள்ளை பகுதி தெரியாமல் போயிடுச்சு தானே. அப்போ நம்ம எதை ப்ராக்டிஸ் பண்ணணும்? ஒரு பேப்பரை பார்த்தா அந்த பேப்பரில் கருப்பை டக்குன்னு நமக்கு பார்வையில் அது படும், அது வந்து சாதாரணமான ஒரு விஷயம்தான். ஆனால் இதில் வெள்ளை பகுதி இருக்குதானே அப்படிங்கிறத நாங்கள் மறந்துடுறோம். ஸோ பாசிட்டிவான விஷயங்கள், நன்மைகள் இதில் இருக்கிறது அப்படிங்கிறத நாங்கள் மறந்துடுறோம். ஸோ ஒரு கூட்டத்தில் எல்லாருமே நெகட்டிவாக யோசிச்சா அது எந்த அளவு பிரச்சனை, அது ஊருக்கே பிரச்சனையா இல்லையா? ஒரு குடும்பத்திலேயே எல்லாரும் நெகட்டிவாக யோசிச்சா அது எந்த அளவு பிரச்சனை? ஒரு தராவது மாற்றி யோசிக்க வேணாமா? ஒரு லெக்சரர் என்ன செய்றாரு, ரெண்டு கிளாஸ் எடுத்துக்கிட்டு வராரு, கண்ணாடி கிளாஸ். அதை கொண்டு வச்சுட்டு ஒன்றில் ஆல்கஹாலை ஊற்றுறாரு, மற்றதில் தண்ணியை ஊற்றுறாரு. ஒரே அளவாக தான் ஊற்றுறாரு. அதில் ரெண்டுலையுமே அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, நம்ம வயிற்றுலுக்கு இருக்கிறதுல புழு, அந்த புழுக்களை வந்து ரெண்டு கிளாஸ்லையுமே போடுறாரு. ஆல்கஹால் ஊற்றின கிளாஸில் உள்ள புழுக்கள் எல்லாமே செத்துருது. தண்ணியை ஊற்றின கிளாஸில் உள்ள புழுக்கள் சாகலை அப்படின்னு. அதுக்கு பிறகு இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பாருங்க மக்களே, இந்த ஆல்கஹால் வந்து புழுக்களை இந்த மாதிரி கொள்ளுதா இருந்தா, நம்ம இதை எந்த நாளும் குடிச்ச மாதிரி இருந்தா நம்மளை எந்த அளவுக்கு இது பாதிக்கும் அப்படி. இந்த கூட்டத்தில் இருந்த ஒரு மாணவன் என்ன சொல்றான் பாருங்க, எலும்பி, சார் இந்த ரெண்டு கிளாஸ்லையும் ஒன்றில் தண்ணி இருக்குது, ஒன்றில் ஆல்கஹால் இருக்குது, நம்ம அதை ஒத்துக்கிறோம். அதில் ஒன்றில் தண்ணியில் புழு சாகலை, பட் ஆல்கஹாலில் புழு சாகுதா இல்லையா? அப்போ யோசிச்சு பாருங்க சார், நம்ம ஆல்கஹாலை நம்ம எடுக்கிறனால நம்ம வயிற்றுல உள்ள புழுவை நம்ம கொன்றலாமே சார், சும்மா இதுக்கு போய் மறந்தெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்க தேவையில்லையே அப்படின்னு சொல்கிறோம். ஆல்கஹால் எடுக்கிறது உடம்புக்கு சரியில்லை தான், அது நெகட்டிவான ஒரு விஷயம்தான். ஆனால் அந்த நெகட்டிவான விஷயத்தையும் பாசிட்டிவாக எடுத்து ஒருத்தன் பதில் சொன்னான் பாருங்க, அவன் தாங்க பாசிட்டிவ் திங்கர். ஸோ இந்த மாதிரி நம்ம எந்த சூழல்லையும் விஷயங்களை பாசிட்டிவாக திங்க் பண்ண தோங்கணுங்க. நம்ம எந்த ஒரு என்வாயர்மெண்ட்லையும் நெகட்டிவாக மண் நம்ம மைண்டில் போட்டுக்காம அந்த என்வாயர்மெண்ட்டில் இதை விட என்ன இருக்குது, இன்னும் என்ன பாசிட்டிவாக இருக்குது, இதில் என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு நம்ம தேட தோங்கினாலே நம்ம வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறதை நம்மளால் உணர முடியும். ஸோ இதுக்கு பிறகு எந்த ஒரு சூழல்லையும் நம்ம என்ன செய்ய போகிறோம், பாசிட்டிவாக திங்க் பண்ண போகிறோம்.